பரசுராமன் என்ற கொடுங்கோலன் நமது சித்தர்களை கழுமரம் ஏற்றி சித்திரவதை செய்தானோ அதெல்லாம் சித்திரவதை என்று சொல்லே வந்தது. இந்த விஜயநகர பேரரசு வந்து தமிழகம் இருந்து நடத்திய கொடுமைகளை இந்த வரலாற்று செய்திகள் மறைக்கப்பட்டிருக்கு. அதை விட மிகப்பெரிய கொடுமைகள் இந்த விஜயநகர கொடுங்கோல் அரசு செஞ்சிருக்கு நம்ம தமிழர்கள் மீது. தமிழர்கள் நிலங்களை அவர்கள் அவர்களா முதல் முதல்ல வந்து நிலங்களை பறித்தார்கள். நம்மிடம் நிலங்கள் அதிகாரம் இருக்கும்போது மீண்டும் மீண்டும் எழுந்து வந்தோம். விஜயநகர அரசு வந்த பிறகுதான் நில உடைமை நம்ம விட்டு போய் நம்ம அந்த நிலத்திலேயே அடிமைப்படுத்தப்பட்டோம். இன்று வரை நம்ம அடிமையா தான் இருக்கோம். இந்த நிலை மாறணும். ஏன் மாற மாட்டேங்குது? நம் ஒவ்வொரு குடிக்குள்ளையும் பொருளாதார ரீதியாக ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் உயர்ந்தவனை அவனுக்கு கீழே வச்சுக்கிறான் இந்த வடுக அரசு. இன்று வரை அவர் ஆட்சி அதிகாரத்தில் தமிழ்நாட்டில் நூறு சதவீதம் இருக்கிறதுல பத்து சதவீதம் கூட இல்லாத ஒரு வடுக இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வச்சுக்கிட்டு ஜாதியாலும் குடிகளாலும் பிரித்து சூழ்ச்சி செய்து நம்மளை ஒன்றிணைக்காம இத்தனை ஆண்டு காலம் வைத்திருக்கிறான். ஏன்? நம்மளோட அறியாமை. நம் வரலாற்றை நாம் மறந்து விட்டோம். நம் வரலாற்றை வேற மாதிரி சித்தரித்து நம் மீது புகுத்தப்பட்டிருக்கு.